பிரயாண துஆ. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده. اللهم الله அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லதி சரலநாதா என்று ஆரம்பிக்கக்கூடிய வசனத்தின் அர்த்தம், எங்களுடைய எந்த தலையீடும் இல்லாமல் இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்த இறைவன் பரிசுத்தமானவன். எங்கு சென்றாலும் அல்லாஹ்விடம் பக்கம்தான் நாம் மீள வேண்டியது இருக்கிறது. இறைவா, இந்த பயணத்தின் மூலமாக நன்மையான காரியங்கள் செய்யவும், இரையச்சம் ஏற்படும்படியான காரியங்களை செய்யவும், உனக்கு பொருத்தமான காரியங்களை செய்வதற்கும் வாய்ப்பளிப்பாயாக என்று கூறுகிறோம். இறைவா, நீதான் எங்கள் பயணத்தோழனாக இருக்கின்றாய். எங்கள் குடும்பத்திற்கும் நீயே பொறுப்பாளனாக இருக்கின்றாய். நீ பொறுப்பாளனாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இறைவா, இந்த பயணத்தை எங்களுக்கு இலகுவாக்கி தூரத்தை சுருக்கி கொடுப்பாயாக. எம் இறைவா, பயணத்தில் ஏற்படும் விபத்துக்களை விட்டும் கோரக் காட்சிகள் காண்பதை விட்டும் நாங்கள் திரும்பியதற்கு பிறகு தவறான முடிவுகள் ஏற்படுவதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாவல் கேட்கிறோம். எங்கள் இப்பிரார்த்தனை அங்கீகரிப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.